இங்க நீ என்ன பண்ண போற? நான் எடுக்கிற டிவில பாருண்ணா, புரிஞ்சிக்கவே மாட்டீங்கண்ணா. அண்ணா தலை உங்க தலை வருது சார்.
வெளிச்சம் இருக்குண்ணா, வெளிச்சம் இருக்கு.
சார் ரெடி சார். ஆ போதுமா?
கள்ளக்குறிச்சியில் நடந்துள்ள இந்த துயரம் நாட்டையே இன்றைக்கு உலுக்கி கொண்டிருக்கிறது. நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும்
கேமரா
பல பத்து பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த ஊரே இன்றைக்கு ஒப்பாரி ஓலங்கள் நிறைந்த
நேராக வை, இந்த பக்கம் வை.
துயரக் கோலத்தில் உள்ளது. தெருவுக்கு தெரு, வீட்டுக்கு வீடு மக்கள்
நின்றாதுண்ணா நின்றாதுண்ணா.
கதறும் நிலை ஏற்பட்டிருக்கிறது.
என்ன நீ என்ன அவனை எதுவும் பண்ண.
நச்சு சாராயம் மிக தாராளமாக புழங்குகிறது என்பது மேலும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாள்தோறும் அதிகாலை ஐந்து மணிக்கே இந்த பகுதியில் வெட்ட வெளியிலே வைத்து வியாபாரம் செய்கிறார்கள். பதினைந்து நாளைக்கு ஒரு முறை போலீஸ் அவர்களை கைது செய்யும். மீண்டும் அவர்கள் அதே இடத்திலே வந்து விற்பனை செய்கிறார்கள் என்று தாய்மார்கள் கண்ணீர் மல்க கூறுகிறார்கள். அரசுக்கு கடன் இருந்தால் களை வெட்டியாவது நாங்கள் அரசின் கடனை அடைக்கிறோம், டாஸ்மாக் கடைகளை மூடச் சொல்லுங்கள் என்று பெண்கள் கோரிக்கை வைக்கிற போது நெஞ்சு கனக்கிறது. தமிழ்நாடு அரசு மிக நேர்மையான முறையிலே இந்த வழக்கை விசாரித்து
லைட் லைட்டு ஏய் கையை இறக்காது
இதற்கு பின்னணியில் உள்ள அனைவரையும், அதிகாரிகளாக இருந்தாலும் கூட அனைவரையும் கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பா, கையை எடுப்பா.
இந்த ஊரிலே விற்றவர் யார், இந்த ஊரிலே இதற்கு துணை இருந்தவர்கள் யார் என்கிற அளவிலே மட்டும் இல்லாமல் மெத்தனால் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நச்சு பொருள், அந்த ஆல்கஹால் எங்கிருந்து கள்ளச்சந்தைக்கு வருகிறது, இதற்கு யார் பொறுப்பு, யார் யாரெல்லாம் இதிலே தொடர்பில் இருக்கிறார்கள் என்பது வரையில் புலன் விசாரணை நடத்தப்பெற வேண்டும். அதில் தொடர்புடைய அனைவரும், மெத்தனால் கள்ள வணிகத்தில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். டாஸ்மாக் கடையிலே அதிகமாக காசு கொடுத்து வாங்க முடியாமல் இந்த கள்ள வணிகத்திலே ஒரு பாக்கெட் அறுபது ரூபாய்க்கு கிடைக்கிறது என்று வாங்கி குடிக்கிறார்கள் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த பெண்கள் கூறுகின்றனர்.
தலைவர் பேட்டி வருவார். பேட்டி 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 ஒரு நிமிஷம்.
அரசு சாராய கடைகளை
ஒரு நிமிஷம் இருண்ணா.
நடத்துவதன் மூலம் கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியும் என்று நீண்ட காலமாக நியாயப்படுத்தப்பட்டு வருகிறது. அது ஏற்புடைய வாதம் இல்லை. கள்ளச்சாராய சந்தை என்பது தனி தனி உலகம்.
இடிக்காம
அரசு சாராயம் நடந்தாலும் கள்ளச்சாராயமும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது, புழங்கிக் கொண்டுதான் இருக்கிறது.
இடிக்க இடிக்க
எளிய மக்களை குறிவைத்து அது நடத்தப்படுகிறது. மிக மிக எளிய மக்களை குறிவைத்து மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள், அன்றாட கூலிகள் ஆகியோரை குறிவைத்து இந்த கள்ளச்சாராய சந்தை நடந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக படிப்படியாக வேணும் மதுக்கடைகளை மூட வேண்டும், முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்றக் கழகம் அளித்த தேர்தல் வாக்குறுதியில் இதுவும் ஒன்று, முழு மதுவிலக்கு.
தெய்வமே, உன் காலில் வந்து கொஞ்சம் தள்ளி நில்லு. கொஞ்ச நேரம் இருக்குது, அதுக்கப்புறம் இடி. கொஞ்ச நேரம் இருக்குது.
எனவே முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதிலே திமுகவுக்கு, திமுக அரசுக்கு மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை என்று பெரிதும் நம்புகிறோம். அதனை உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் முன்வர வேண்டும்.
ஏ
ஒரு புரட்சிகரமான முடிவாக அது இருக்கும். தமிழ்நாட்டில் அவரை மக்கள் தோளில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். அவர்களுக்கு இதைவிட வேறு மறுவாழ்வு இருக்க வாய்ப்பில்லை. எனவே ஒட்டுமொத்த தாய்க்குலமும் போற்றக்கூடிய ஒரு பெரும் தலைவராக உயர்வதற்கு காலமெல்லாம் அவருடைய பெயரை மக்கள் நன்றி உணர்வோடு உச்சரிப்பதற்கு இது அரும்பெரும் வாய்ப்பு. துணிந்து முதல்வர் முடிவெடுக்க வேண்டும். படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகிற இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் எனது தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு நபர் ஆணையம் ஒன்று அமைச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அமைச்ச எந்த ஆணையத்தையும் வந்து சரியான தீர்வு இல்லைன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் லைட் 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 லைட்.
இதில் மட்டும் எப்படி சாத்தியமா?
ஏ எப்பா தம்பி, ஒன்றா
தனித்தனியாக இதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. மொத்தத்தில் புலன் விசாரணை முழுமையாக நடக்கணும். அது ஒரு நபர் நீதிபதி ஆணையமா அல்லது சிபிசிஐடி விசாரணையா, இது எப்படி நடக்கும் அது எப்படி நடக்கும், அல்லது சிபிஐ விசாரணையா என்பதல்ல பிரச்சனை.
காலில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம்.
மொத்தத்தில் கள்ளச்சாராயத்துக்கு ஒரு மாஃபியா கும்பல் இருக்கிறது, கள்ளச்சந்தை இருக்கிறது, மெத்தனால் புழங்குகிறது, இது எல்லோருக்கும் தெரிகிறது. ஏற்கனவே மரக்காணம் பகுதியிலே இருபத்தி ரெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். சரியாக ஒரு ஆண்டு ஆகிறது. இப்போது கிட்டத்தட்ட நாற்பது பேர் ஐம்பது பேரை தாண்டும் என்கிற அளவுக்கு சாவுகள், சாவு எண்ணிக்கைகள் கூடிக்கொண்டிருக்கின்றன. எனவே அரசு இதிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தீவிரமாக இந்த புலன் விசாரணையை நடத்த வேண்டும், விரைந்து நடத்த வேண்டும், நேர்மையோடு நடத்த வேண்டும். எல்லாவற்றையும் விட அரசு ஒரு கொள்கை முடிவை எடுக்க வேண்டும். மதுக்கடைகளை மூடுவது, மதுக்கடைகளை மூடிய பிறகு கள்ளச்சாராயத்தை முழுமையாக கட்டுப்படுத்த திட்டங்களை தீட்டுவது. மதுக்கடைகளை திறந்து வைத்திருப்பதனால் கள்ளச்சாராயம் தானாக ஒழிந்துவிடும் என்று எண்ணுவது சரியான ஒரு நிலைப்பாடு அல்ல. இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கருத்து.
அடுத்த பேட்டி எல்லாமே அங்கே ஹாஸ்பிட்டல்.
நன்றி நன்றி.